எனக்கு திருமணமாகி 15 வருடங்கள் ஆகிவிட்டன. ஆனால் என்னால் இன்னும் தாயாக முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் என் குடும்பத்தினரின் மற்றும் சமூகத்தினரின் இழிவான வார்த்தைகள் என்னை ஒரு இருண்ட அறையில் தள்ளிவிட்டன. இந்த நேரத்தில் என் கணவர் அரவிந்த் எப்பொழுதும் எனக்கு ஆதரவாகவும் அரவணைப்பாகவும் இருந்து வந்தார். அவர் ஒவ்வொரு விஷயத்திலும் எனக்கு ஆதரவாக இருந்தார். அவர் எனக்காகவே பிறந்தவர் போல் நான் உணர்ந்தேன். நாங்கள் சென்னையில் போன்ற ஒரு பெரிய நகரில் ஒரு சிறிய வீட்டில் வாழ்ந்து வந்தோம். அங்கு எங்கள் உலகம் சிறிதாகிவிட்டது. எனக்கு 35 வயதாகிறது. இன்னும் என் அழகை பார்த்து மக்கள் சோர்வடையவில்லை. என் வெள்ளை நிறம், நீண்ட கண்கள் சிறு வயதிலிருந்தே என் அழகை பார்த்து அனைவரின் கண்களையும் கவர்ந்தது. எங்கள் குடும்பம் மிகவும் ஏழ்மையான குடும்பம். நாங்கள் 3 சகோதரிகளில் நான் மூத்தவள். எங்கள் வாழ்க்கையை நடத்துவது மிகவும் கடினமாக இருந்தது. 25 வயதாகியும் எனக்கு திருமணமாகவில்லை. ஏனென்றால் வரதட்சணை கொடுக்க எங்களிடம் பணம் இல்லை. என் அம்மா சிறிய வயதிலே இறந்து விட்டார். நான் துணி தைத்து என் குடும்பத்தை நடத்தினேன். திடீரென்று ஒரு நாள் என் தந்தைக்கு மாரடைப்பு வந்தது. எங்களை விட்டு பிரிந்தார். நாங்கள் அனாதை ஆகிவிட்டோம். இதனால் எங்கள் படிப்பு பாதியிலே நின்றுவிட்டது. அப்பொழுது எங்கள் அத்தை வந்து எனக்கு அரவிந்த் உறவு பற்றி சொன்னார். அவர்கள் அவ்வளவு பணக்காரர்கள் இல்லை, ஆனால் எங்களைப் போல் ஒரு ஏழைகளும் இல்லை. அரவிந்த் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்தார். அவருக்கு என்னை பிடித்திருந்தது. அவர் வரதட்சணை பற்றி எந்த நிபந்தனையும் எங்களிடம் வைக்கவில்லை. என் அத்தையும் மாமாவும் சிறிது பணம் சேர்த்து என் திருமணத்தை முடித்து வைத்தனர். என் அத்தை என்னிடம், மாமியார் வீட்டில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் ஒருபொழுதும் திரும்பி வராதே என்று கூறினார். 25 வயதில் நான் அரவிந்துடன் புதிய கனவுகளுடன் அவர் வீட்டுக்குள் வந்தேன். முதல் இரவு அன்று அரவிந்த் என்னுடன் மிகவும் அன்பாகவும் ஆதரவாகவும் பேசினார். அவர் என்னை பற்றி எல்லா விவரங்களையும் தெரிந்து கொள்ள விரும்பினார். நான் பதட்டமாகவும் இருந்தேன். ஆனால் அவர் என்னை ஒரு நண்பனைப் போல் நன்றாக கவனித்து கொண்டார். காலப்போக்கில் எங்கள் காதல் ஆழமானது. 4 வருடங்கள் கழிந்தனர். மாமியார், மாமனார் நான் குழந்தை இல்லாததை பற்றி பேசத் தொடங்கினர். பல முயற்சிகளும் எடுத்தும் பயனில்லை. அனைவரும் என்னை குற்றம் சாட்டினர். என் கொழுந்தியான் சரண் திருமணம் நடந்தது. அவனது மனைவி நிஷா 1.5 ஆண்டுகளில் கர்ப்பமானாள். இதனால் குடும்பத்தில் குத்தல் வார்த்தைகள் அதிகமாக நான் கேள்விப்பட்டேன். நான் மலடி என்று சொல்லப்பட்டு தள்ளப்பட்டேன். நிஷாவுக்கு 2 குழந்தைகள் பிறந்தாலும் அவளின் நடத்தை என்னை நோக்கி மாறவில்லை. ஒரு நாள் என் மாமியார் கோபமாக, 12 வருடங்கள் ஆகிறது, இனி அரவிந்துக்கு வேறு பெண்ணை தேடுவோம், இந்த மலடியை வீட்டிலிருந்து துரத்துவோம் என்று கூறினார். அவர்கள் ரம்யா என்ற பெண்ணுடன் அரவிந்துக்கு திருமணம் பேசத் தொடங்கினர்.
என் அத்தையின் வார்த்தைகள் எனக்கு நினைவு வந்தன. எது நடந்தாலும் திரும்பி வராதே என்ற அந்த சொன்ன வார்த்தைகள். நான் மருத்துவ சோதனை அனைத்தும் செய்துவிட்டேன். எங்களிடம் அரவிந்த் ஒருபொழுதும் அந்த மருத்துவ அறிக்கையை காட்டவில்லை. இதனால் பிரச்சனை யாரிடம், என்னிடமா அல்லது அவரிடமா என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு நாள் அரவிந்த் தன் தாயிடம், நான் ரம்யாவை திருமணம் செய்ய மாட்டேன், காவ்யாவை மட்டும் வாழ்க்கை முழுவதும் நேசிக்கிறேன். நான் இந்த வீட்டை விட்டு காவ்யாவை அழைத்து செல்கிறேன் என்று கூறினார். நாங்கள் இருவரும் சென்னையிலிருந்து தூரத்தில் உள்ள ஆந்திராவில் ஒரு வாடகை வீட்டுக்கு சென்றோம். அந்த வீட்டின் உரிமையாளர் பெயர் கார்த்திக். அவர் வயது 40. ஆரம்பத்தில் நல்லவர் போல் இருந்தார். ஆனால் மெதுவாக என் மீது தவறான பார்வையை அவர் வைத்தார். அரவிந்த் இல்லாத பொழுது ஜன்னல் வழியாக கூட பார்க்க என்னை முயற்சி செய்தார். நாங்கள் இதை கவனித்தோம். அரவிந்த் கூட அந்த விஷயத்தை கவனித்தார். ஆனால் இருவரும் ஒன்றும் சொல்லவில்லை. பிறகு ஒரு நாள் கார்த்திக் அரவிந்திடம், உங்களிடம் வாடகை வேண்டாம், நீங்கள் எனக்காக சமைத்து தந்தால் போதும் என்றார். அரவிந்த் பணத்தை சேமிக்க இதை முழுமையாக ஏற்றுக்கொண்டார். இதற்கு பிறகு கார்த்திக் தினமும் 3 முறை எங்கள் வீட்டில் சாப்பிட்டு வந்தார். ஒவ்வொரு நாளும் அவர் போதையுடன் வந்தார். நடனத்தில் என்னை தொட முயன்றார். நான் சிரமப்பட்டேன். ஆனால் அரவிந்த் கவனித்தும் எதுவும் இதை என்னிடம் சொல்லவும் இல்லை, கேட்கவும் இல்லை. சில நாட்களில் கார்த்திக் என்னை வாழ்க்கையில் ஒரு அங்கமாகிவிட்டார். ஒரு நாள் அரவிந்த் இல்லாத பொழுது மத்திய உணவுக்காக வந்த கார்த்திக் என் கையை தொட்டு, நீங்கள் விரும்பினால் உங்களுக்கு உதவ முடியும் என்று அவர் சொன்னார். நான் மிகவும் அதிர்ச்சி அடைந்தேன். சில நாட்களில் ஒரு இரவு அரவிந்த் வேலைக்காக வெளியே செல்ல கதவை தொட்டும் சத்தம். நான் கதவை மெதுவாக திறந்தேன். வெளியிலே நிற்பது யாரென்றால் கார்த்திக். அவர் கண்களில் விசித்திரமான தீ. அவர் என் அறைக்குள் வரும்பொழுது என் இதயம் முழுவதும் துடித்தது. நான் தைரியமாக, எனக்கும் கணவர் இருக்கிறார், என்னால் துரோகம் செய்ய முடியாது என்று நான் கூறினேன். அப்பொழுது கார்த்திக் ஒரு மருத்துவ அறிக்கை எடுத்து என்னிடம் காண்பித்தார். அதில் அரவிந்த் ஒருபொழுதும் தந்தையாக முடியாது என்று இருந்தது. நான் மிகவும் அழுதேன். அரவிந்த் பின்னர் என் கண்ணீரை துடைத்து விட்டார். அவர் சொன்னார், நான் உன்னை இழந்து விடுவனோ என்று பயந்தேன். சமூகம் உன்னை அவமானப்படுத்தியது. அதற்கு பதில் சொல்ல தான் கார்த்திகை உன்னிடம் அனுப்பினேன் என்று அவர் சொன்னார். நாம் மூவரும் சேர்ந்து வாழலாம். ஒரு மாதம் முழுவதும் அவர் என்னை இதற்காக என்னை புரிய வைத்தார். இறுதியில் நான் இதை அரைமனதுடன் ஏற்றுக்கொண்டேன். சிறிது காலத்தில் நான் கர்ப்பமானேன். என்னை மலடி என்று சொன்னவர்கள் எல்லாம் அமைதியாகிவிட்டனர். என் குழந்தையை பிறந்த பொழுது அரவிந்த் என் கையை பிடித்து அழுதார். கார்த்திக்குக்கும் கண்களில் தண்ணீர் வந்தது. இன்று நாங்கள் மூவரும் சேர்ந்து வாழ்கிறோம். அன்பும் மரியாதையும் கொண்ட வாழ்க்கை. எங்கள் வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லை. என் குழந்தை என் வாழ்க்கையில் ஒளி. இந்த கதை பிடித்திருந்தால் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.